ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் போதும். இன்று இரவோடு எல்லா விஷயத்தையும் முடித்து கொள்ளலாம். அதாவது கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாய் பார், அந்த அனைத்து விஷயங்களையும் முடித்து வைக்கவே இந்த வாராகியானவர் உன்னை தேடி இந்த நேரத்தில் நான் வந்திருக்கிறேன் என்றால் உன்னுடைய பிரச்சனைகளை எடுக்கத்தானே இரவோடு இரவாக வந்திருக்கிறேன். எனக்கு எப்பொழுதுமே நீ பூஜை செய்தால் பகலில் செய்யாதே, ராத்திரி நேரத்தில், அதாவது 8 மணி போலவே எனக்கு நீ பஞ்சமியில் எனக்கு பூஜை செய்தால் 8 மணி போலவே செய். ஏனென்றால் எனக்கு நீ இரவில் செய்வதுதான் எனக்கு மிக உயர்ந்ததாக இருக்கும். இந்த வாராகிக்கு எது சரி எது தவறு என்பதை இந்த வாராகியே உனக்கு ஒவ்வொரு முறையும் காமிப்பேன். இப்பொழுது இந்த வாக்கினை நீ கேட்கிறாய் என்றால் வாராகி உன்னோடு இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் பார்த்து கொண்டு நீ என்னெல்லாம் செய்து கொண்டு இருக்கிறாய் என்பதை தெரிந்து கொண்டு உனக்கு என்னென்னலாம் தேவையோ அந்த அனைத்து விஷயங்களையுமே உனக்கு தரலாம் என்றுதான் வந்திருக்கிறேன். உன்னுடைய கஷ்டமானது இன்று இரவோடு முடிந்து விட்டது. கேட்கும் பொழுதே உனக்கு சந்தோஷமாக இருக்கிறதல்லவா? நம் கஷ்டம் இன்று இரவோடு முடிந்து விடுமா என்று. ஆம் தங்கமே, அது உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுதும் இன்னும் சந்தோஷமாக இருக்கும். அந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல ஏற்றங்களானது கிடைக்க ஆரம்பிக்கும். ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கு சந்தோஷத்தை நான் நிலையானதாகவே தருவேன். எப்பொழுதும் இதை தரமாட்டேன் அதை தரமாட்டேன் என்று சொல்வது கிடையாது. இன்றோடு உனக்கு பண கஷ்டங்கள் ஆனது முடியும் நேரத்திற்கு வந்துவிட்டாய். நீ உன்னுடைய வாழ்க்கையில் உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் எல்லாம் சம்பாதிக்க போகிறார்கள். அதாவது இப்பொழுது இருப்பதை விட இன்னும் அதிகமான வருமானமானது உன் வீட்டிற்கு வரப்போகிறது. எந்த விஷயமெல்லாம் பணத்தால் தடைப்பட்டு கொண்டு இருந்ததோ அந்த அனைத்து விஷயங்களும் இனி தடைப்படாம உன்னுடைய வாழ்க்கையில் நான் நடத்தி வைக்க போகிறேன். யோசிக்காதே, இது நடக்காது அது நடக்காது என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு இருக்காதே. எல்லா விஷயமுமே நடக்கும். அதற்கு நேரமும் காலமும் தான் சேர்ந்து வர வேண்டும். அது உனக்கு வந்துவிட்டது. என்னுடைய அழகான கண்மணியே, ஆசை ஆசையாக எல்லாவற்றுக்கும் காத்து கொண்டே இருந்தாய். நீ காத்திருந்ததற்கான பலன் கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது அம்மா. நீ பொறுப்பான பிள்ளை, எப்பொழுதுமே நீ பொறுப்பான பிள்ளைதான்.
யார் எது கேட்டாலும் செய்து தருகிறேன் என்று சொல்வாய். அது மட்டுமல்ல, யாருடைய மனமும் கஷ்டப்படக்கூடாது என்று நினைப்பாய். அதுவே உனக்கு ஒரு ஆபத்து வந்துவிட்டது என்றால் நீ யாரையும் விட்டுட்டு தேடலாம் மாட்டாய். எல்லா விஷயத்திலையும் நீ சரியான பிள்ளையாகத்தான் இருக்கிறாய். உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் உனக்கு எது தேவை, எது தேவையில்லை, எந்த விஷயத்தை செய்தால் நன்றாக இருக்கும், எந்த விஷயத்தை செய்தால் நன்றாக இருக்காது என்பது அனைத்தும் உனக்கு தெரியும். நான் உனக்கு எல்லா விஷயத்தையும் நல்லபடியாகத்தான் செய்து தருவேன் என்பதும் உனக்கு புரியும். அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எந்த கவலையும் படக்கூடாது. நீ இந்த வாராகியை நன்றாக புரிந்து வைத்திருக்கும் குழந்தை. உன்னுடைய வாழ்க்கையில் எது முக்கியம், எது முக்கியம் அல்ல, என்ன செய்யலாம், செய்யக்கூடாது என்பதை நான் உனக்கு ஒவ்வொரு நாளும் சொல்லிக் கொடுத்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் இருப்பதினால் நீ எல்லா விஷயத்திலும் இருந்து தப்பிப்பாய். எந்த ஒரு பிரச்சனையிலும் நீ போய் மாட்டிக்கொள்ள மாட்டாய். இதை நான் உறுதியாக சொல்கிறேன் என்னுடைய தங்கமே. அமோகமான வாழ்க்கையும் எல்லாமும் உனக்கு கிடைக்கும். பொன்னான நேரத்தை நீ எப்பொழுதும் உபயோகப்படுத்தாமல் விட்டு விடாதே. சீக்கிரமாக பார், உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்னலாம் நடக்க போகிறது, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நீயாகவே செய்து சாதிக்க போகிறாய் என்பதை நீயே பார்க்கத்தான் போகிறாய். அந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே சுமூகமாகவும் எல்லாமே உனக்கு சாதகமாகவும் நடத்தி தரப்போகிறேன் இந்த வாராகி. இந்த வாராகியானவர் உன்னை இந்த நேரத்தில் வந்து சந்திப்பதற்கு காரணம் இதுதான். இதெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்க போகிறது. ஆனால் நீ இரவில் தூங்காமல் அழுது கொண்டு இருக்கிறாய். எல்லா நாளும் ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி சிந்தித்துக் கொண்டு இருக்கிறாய் என்று சொல்லத்தான் நான் இந்த நேரத்தில் வந்துள்ளேன். சீக்கிரமாக பார், எத்தனை விஷயங்கள் மாறுகிறது உன் வாழ்க்கையில். நீயும் உன் குடும்பத்தில் இருப்பவர்களும் எந்த அளவு நிம்மதியாக இருக்க போகிறீர்கள் என்பதை சீக்கிரத்தில் நீ பார். கண்ணும் கருத்துமாக உன்னுடைய வாழ்க்கையை நான் பார்த்து கொண்டு உனக்கும் என்னென்ன வேலை செய்ய வேண்டுமோ எல்லா வேலையையும் செய்து கொடுத்து கொண்டு இருக்கிறேன். நிச்சயமாக இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் உனக்கு இனி திருப்திகரமாகவும் சந்தோஷமாகவும் நடக்கும். அதனால் இனிமேல் நீ எதையும் நினைத்து கவலைப்பட வேண்டிய அவசியம் அல்ல. தைரியமாக இருக்க கற்றுக்கொள். எதுவாக இருந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்ற நம்பிக்கைக்கு வா. எப்பொழுதும் பயந்து கொண்டு இருந்தால் யாரும் வந்து தூக்கிவிடப் போவது கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் நீதானே பார்க்க போகிறாய். அப்படி இருக்கும் பொழுது நீ எதற்காக எல்லா விஷயத்திற்கும் பயப்பட வேண்டும் சொல்? எந்த ஒரு விஷயத்திற்கும் பயப்படாதே. எல்லாம் மாறக்கூடியதுதான். சீக்கிரமாக உன் வாழ்க்கையில் உனக்கு பிடித்திருக்கும் கெட்ட விஷயங்கள் அனைத்தும் விலகும். நல்ல விஷயங்களானது உன் வாழ்க்கையில் தானாகவே கிடைக்க ஆரம்பிக்கும். என்னுடைய பிள்ளையே, நான் எந்த வழி காட்டுகிறேனோ அந்த வழியில் நீ பயணம் செய். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றி அடைவாய். அதை விட்டுவிட்டு உன் இஷ்டத்திற்கு ஏதாவது ஒரு விஷயத்தை செய்து கொண்டு இருக்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக் கொள்கிறேன். எது நல்லது, எது கெட்டது, எது செய்யலாம், எது செய்யக்கூடாது, எல்லாவற்றையும் நானே உனக்கு முன்பு வந்து சொல்கிறேன். நடப்பதற்கு முன்பே எல்லாவற்றையும் உனக்கு தெரியப்படுத்துகிறேன். நிச்சயமாக உன்னுடைய வாழ்வில் நான் உனக்கு காவல் தெய்வமாக இருந்து வழிகாட்டுவேன். இன்று போல் உன்னுடைய வாழ்க்கையில் இனி எல்லா நாளும் கஷ்டமாக இருக்காது. இனிமே உன்னுடைய வாழ்க்கையில் பணம் இல்லையே என்ற ஒரு நிலைமை வராது. பணம் வரும். நிச்சயமாகவே உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் நிச்சயமாகவே நிறைய சம்பாதிக்க போகிறார்கள். காலம் முழுவதும் அவர்கள் வாழ்க்கையில், அதாவது நீ உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக மேலேதான் வரப்போகிறாய். நம்பிக்கையோடு இரு. சதா சர்வகாலமும் உன்னை பார்த்து பார்த்து எல்லா விஷயத்தையும் செய்து கொண்டு செய்து கொடுத்து கொண்டு இருக்கும் இந்த வாராகியானவர் உனக்கு நல்லதுதான் செய்வேன். நம்பிக்கையோடு இருங்கள். எல்லாம் நல்லதே நடக்கும். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.